யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டாம் அவனுடைய அடியார்கள் என் மனைவியை மகிழ்ச்சி படுத்துவதற்காக நான் எதையெல்லாம் செய்கிறேன் என் பிள்ளைகளை மகிழ்ச்சி படுத்துவதற்காக நான் எதையெல்லாம் செய்கிறேன் ஆனால் மீனை மகிழ்ச்சி படுத்துவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் கோடிகளை கொட்ட வேண்டுமா தேவையில்லை என்ன செய்ய வேண்டும் என் நேரங்கள் வாழ்க்கை அனைத்தையும் பள்ளியிலே கழிக்க வேண்டுமா தேவையில்லை அப்படி எதிர்பார்க்கவில்லை உன் பாவத்தை தியாகம் செய் அல்லாஹ் உன்னை பார்த்து மகிழ்ச்சி அடைவான் நீ அவனை பாவத்தை தியாகம் செய்து நினைவு கூர்ந்தால் அல்லாஹ் உன்னை நினைவு கூறுவான் சிறந்த மக்களிடத்தில் சிறந்த கூட்டத்தில் அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்துங்கள் கோபப்படுத்துங்கள் கவலை கோபப்படுத்துவலையடைய செய்யுங்கள் சைத்தான் கவலை அடைவானா கவலை அடைவானா அசுல்லாஹி அழுகி சொல்ல சொன்னார்கள் எப்போது ஆதமுடைய மகன் சஜிதாவுடைய வசனங்களை ஓதி சஜிதா செய்கிறானோ அப்போது சைத்தான் விரண்டு செல்கிறான் அழுதவனாக அழுகிறான் சைத்தான் எப்போது அடியான் அல்லாவிற்கு கட்டுப்படுகிறானோ அப்போது ஷெய்தான் அழுகிறான் என் நாசமே ஆதமுடைய மகனுக்கு சுஜுது செய்ய ஏவப்பட்டது அவனோ சுஜுது செய்கிறான் ஆனால் எனக்கோ ஏவப்பட்டது நானே மறுத்து நானோ மறுத்து விட்டேன் நரகத்தை உரித்தாக்கி விட்டேனே என்று செய்தான் ஆதமுடைய மகன் சஜிதாவை ஓதி சஜிதா செய்யும் நேரத்தில் எல்லாம் அழுது அழுகிறான் ஷைத்தான் அழுகிறான் என்று அசுலுல்லாகி சொல்லல்லாஹோ அழகியவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய அருளை எப்படி விவரிப்பது கண்ணியத்துக்குரியவர்களே அசுலுல்லாகி சொல்லல்லாஹோ அழகிய செல்லம் ஒரு முறை சொன்னார்கள் அல்லாஹோடைய அருளை விளக்குவதற்காக கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய நேசம் எம் மீது இருக்கிறது இதை இரண்டாவதாக பதிய வையுங்கள் முதலாவது என்ன பதிய வைக்க சொன்ன கவனிக்கிறீங்களா என்னக்க க பதிய வைக்க சொன்ன முதல்ல யாரையாவது கூப்பிட்டு கேட்கவா இல்ல நீ மொத்தமாவே சொல்றீங்களா என்ன உள்ளத்துல பதிய வைக்க சொன்ன முதல்ல அல்லாஹ் எல்லா பாவத்தையும் இரண்டாவது பதிய வைக்க வேண்டியது அல்லாஹ் என் மீது நேசத்தோடு இருக்கிறான் அல்லாஹ் என்னை நேசிக்கிறான் இதை பதிய வைங்க உள்ளத்துல என் ரப்பு என் மீது நேசத்தோடு தான் இருக்கிறான் ஒருபோதும் அல்லாஹ் என்னை வெறுப்பதில்லை அல்லாஹ் என்னை விரட்டுவதில்லை அவனை நோக்கி நான் சென்றால் அல்லாஹ் என்னை விட்டு தூரமாகச் செல் என்று அல்லாஹ் கூறுவதில்லை என் தந்தைக்கு மாற்றம் செய்தால் என் தந்தை சொல்லுவார் என் தாய்க்கு மாற்றம் செய்தால் என் தாய் சொல்லுவாள் என் பிள்ளைகள் எனக்கு மாற்றம் செய்தால் என் பிள்ளைகளிடத்தை நான் சொல்லுவேன் ஆனால் எவ்வளவு மாறு செய்தாலும் என் ரப்பை நோக்கி நான் திரும்பச் சென்றால் மீண்டு வா என்று அல்லாஹ் சொல்லுவான் திரண்டு செல் என்று அல்லாஹ் சொல்லிவிட மாட்டான் சுருல்லாஹி சொல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களுடைய சபையில் நவித்தோழர்கள் பத்தியில் ஒரு பெண் வருகிறார்கள் யார் அசூரல்லா என் குழந்தையை காணவில்லை இந்த போர்க்களத்தில் சஹாபாக்களை தேடிவரச் சொல்கிறார்கள் அந்த குழந்தை கிடைக்கிறது அந்த பெண்ணுடைய கையில் அந்த குழந்தை கொடுக்கப்பட்டவுடன் அந்த பெண் பாசத்தில் அந்த குழந்தையுடைய பசையை போக்கி முத்தமிடுகிறாள் அசூருல்லாஹி சொல்லல்லாஹு அழகிவ செல்லம் அங்கிருந்த சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள் அத்துறவுனஹாதிஹி தாரி ஹத்தன் வலதாஹா பின்னார் அத்துறவுனஹாதிஹி தாரி ஹத்தன் வலதஹா பின்னார் இந்த நேரத்திலே இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா வீசுவாளா சஹாபாக்கள் சொன்னார்கள் யாரை சொல்லலாம் எப்படி அந்த குழந்தையை தாய் நெருப்பில் வீசுவாள் தான் பெற்றெடுத்த குழந்தை எப்படி வீசுவாள் சொல்லுல்லாஹி அழகி இந்த இந்த தாய் குழந்தையின் மீது இரக்கம் காட்டுவதை விட அல்லாஹ் அவருடைய அடியார்கள் மீது இரக்கம் காட்டுகிறான் அர்த்தம் இந்த தாய் எப்படி தன்னுடைய குழந்தையை நெருப்பில் வீசுவதை விரும்ப மாட்டாளோ அது போன்று தனக்கு கட்டுப்பட்ட அடியானை அல்லாஹ் நெருப்பில் வீச விரும்ப மாட்டான் அல்லாஹ் எம்மை நேசித்தால் போதும் அல்லாஹுடைய நேசம் உரித்தானால் போதும் நரகத்தின் சுவாசத்தை கூட அல்லாஹ் நான் அந்த ஒரு தன்மை வந்தா போதும் இறந்த அடியா நான் நேசிக்கிறேன் அல்லா ஜிபிரியில கூப்பிட்டு சொன்னா போதும் யார கூப்பிட்டு சொல்லணும் யார கூப்பிட்டு சொல்லணும் ஜிபிரியில கூப்பிட்டு சொல்லணும் அல்ல அல்ல சொல்லுவாடா ஜிபிரி இடத்துல நம்மள போய்

இப்படிப்பட்ட பெயர் கொண்ட அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான் நீங்களும் நேசியுங்கள் அல்லாஹ் எம்மை நேசித்தால் எம்முடைய பெயரை அல்லாஹ் ஜிப்ரீல் இடத்திலே உச்சரிப்பான் ஜிப்ரீல் வானத்தில் உள்ளவர்களை அழைப்பார் வானத்தில் உள்ளவர்களை இந்த அடியாடை அல்லாஹ் நேசிக்கிறான் நானும் நேசிக்கிறேன் நீங்களும் நேசியுங்கள் வானத்தில் உள்ளவர்கள் நேசிப்பார்கள் அதற்கு பிறகு அந்த கட்டளை பூமியில் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும் பூமியில் உள்ள எல்லோரும் அந்த அடியாடை நேசிப்பார்கள் ஒரு முக்மீனை முக்மின் நேசிப்பான் முனாபிகை தான் ஒரு முக்மின் வருப்பான் ஒரு முக்மின் இன்னொரு முக்மீனை ஒருபோதும் வெறுக்க மாட்டான் வெறுத்தால் இவன் நயவஞ்சகத்தன்மையை கொண்டிருக்கிறான் அல்லது அவர் நயவஞ்சகத்தன்மையை கொண்டிருக்கிறார் அவ்வளவுதான் இந்த புரிஞ்சிக்கங்க இந்த விஷயத்தை மும்மினை இன்னொரு மும்மின் வெறுக்க மாட்டான் முஸ்லிமை இல்ல நான் சொல்றது உமினை ஒரு மும்மினை நான் வெறுக்கிறேன் என்றால் அவனிடத்தினை குறை இல்லை என் கல்பிலே உள்ள ஈமானில் குறை இருக்கிறது அல்லாஹ் பாதுகாப்பானே அல்லாஹூ அபுல் மன்னிப்பான் எதையும் ஹதீசை கேளுங்கள் அழகிவ செல்ல சொன்னார்கள் ஒரு மனிதன் இறக்கக்கூடிய தருவாயில் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து வசிய செய்தான் வசிய செய்தான் என்ன வசியத் அழைத்தான் பிள்ளைகளே இந்த உலகத்தில் நான் எல்லை கடந்த பாவங்களை எல்லாம் செய்திருக்கிறேன் ஒருவேளை அல்லாஹ் என்னை எழுப்பி தண்டித்தால் அதையெல்லாம் என்னால் தாங்க முடியாது நான் இறந்ததற்கு பிறகு என்னை எரித்து சாம்பலாக்கி பாதையை கடலிலே தூவுங்கள் பாதியை காற்றிலே தூவுங்கள் அதுபோல் பிள்ளைகளும் அந்த தந்தையுடைய வசியத்தை ஏற்று இறந்ததற்குப் பிறகு அவர் எரித்து சாம்பலாக்கி பாதையை காற்றிலே பாதையை எங்கே கரைத்தார்கள் கடலிலே கரைத்தார்கள் அல்லாஹு ரபுல் அலமின் அவரை ஒன்று கூட்டினான் அல்லாஹ் கேட்டான் ஏன் செய்தா இதை அவர் சொன்னார் ஒரே வார்த்தை தான் உன் பயம் யா அல்லாஹ் உன் அச்சம் யா அல்லாஹ் உன் அச்சம் என் உள்ளத்தை சூழ்ந்தது நீ என்னை எழுப்பி தண்டித்தால் என் நிலைமை என்ன என்ற ஒரு கேள்வி வந்ததையா அல்லாஹ் செய்துவிட்டேன் அறிஞர்களில் சிலர் இந்த ஹதீஃபுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது இவர் செய்த இந்த காரியம் குஃபுர் குஃபுரா இல்லையா அல்லாஹ் என்னை எழுப்ப மாட்டான் என்று ஒருவன் நினைத்தால் அவன் யார் ஆனால் இந்த குஃபுர் அறியாமையில் செய்யக்கூடிய குஃபுர் இப்படிப்பட்ட அடியானை அல்லாஹ் என்ன செய்தான் அவனை மன்னித்தான் அல்லாஹ் ஆடினால் அவன் பாவத்தை எல்லாம் பார்க்க மாட்டான் என்ன செஞ்சேன்னா எல்லாம் பார்த்துட்டு மாட்டான் இந்த பாவத்துக்கு இதை செஞ்சியா இந்த பாவத்துக்கு இதை செஞ்சிய அப்படி செஞ்சிய அங்க உட்காந்து செஞ்சிய அப்படிப்பட்ட சூழ்நிலை செஞ்சிய அவ்வளவு கண்ணியம் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு செஞ்சிய இவ்வளவு நியமத்தை தந்ததுக்கு பிறகு செஞ்சிய செஞ்சிட்டியா தௌபா செஞ்சியா அவ்வளவுதான் முடிஞ்சு யாரெல்லாம் இனிமேல் இதை செய்ய மாட்டேன் உன்னுடைய பாதையில் வருகிறேன் இனிமேல இதன் பக்கம் மீள மாட்டேன் என்னை மன்னித்து விடையா அல்லா அல்ல மன்னிப்பானா அதே பாவத்தை மீண்டும் செய்கிறான் மன்னிப்பான் அதே பாவத்தை மீண்டும் செய்கிறான் அல்ல மன்னிப்பானா மன்னிப்பான் எப்படி புரிஞ்சிடக்கூடாது கூடாது பாவம் செஞ்சு செஞ்சு தௌபா செஞ்சுக்கலான்னு புரிஞ்சுக்க கூடாது விட்டு விட்டுட்டு நம்ம அதை செஞ்சுக்கலான்னு விட்டுற கூடாது இதோபா செஞ்சுட்டு வாரத்துக்கு சும்மால போய் மக்கால போய் ஒரு தோபா செஞ்சா முடிஞ்ச நினைச்சிட கூடாது உள்ளத்திலே உறுதி ஏற்று இனிமேல் செய்ய மாட்டேன் என்று அவன் உறுதி ஏற்றதற்கு பிறகும் மீண்டும் அவனை மீறி சைத்தானுக்கு கட்டுப்பட்டு செய்கிறான் என்றால் எல்லாம் மன்னிப்பான் இவன் ரெண்டில் ஒரு நபித்தோழர் ஞாபகம் இல்லை ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் நான் கொலை செய்வேன் கொலை செய்தேன் அல்லாஹ் என்னை மன்னிப்பாடா சொன்னார்கள் அல்லாஹ் உன்னை மன்னிப்பான் இன்னொரு மனிதர் கேட்டார் நான் கொலை செய்தால் அல்லாஹ் என்னை மன்னிப்பாடா அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்று சொன்னார்கள் என்ன அர்த்தம் கேட்டார்கள் என்ன விளக்கம் அந்த கொலை செய்து கொலை செய்தேன் என்று வந்து நின்றவர் கொலை செய்துவிட்டு தன்னை அல்லாஹுடத்திலே திரும்ப வேண்டும் என்று வந்து கேட்டார் ஆனால் இப்போது கேட்டவர் இனிமேல் கொலை செய்யப் போகிறேன் என்னை அல்லாஹ் மன்னிப்பாடா என்று கேட்கிறார் சுஹான் அல்லாஹ் சஹாபாக்களுடைய அது கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரபுல் அலமின் எம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் அல்லாஹ் எம்முடைய பாவங்களை மன்னிக்காமல் என்னுடைய மரணம் எம்மை வந்தடைந்து விட்டால் அவர்களை விட நஷ்டவாளிகள் யாரும் கிடையாது ஒன்றை புரிந்து கொள்வோம் இறுதியாக இதை கூறி முடிக்கிறேன் அடிக்கடி கூறுவதுதான் எல்லா உரைகளிலும் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் யாரும் சொர்க்கம் சென்றுவிட முடியாது நம்முடைய பாவங்களின் மூட்டைகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த மூட்டையில் கடுகளவு இருக்கக்கூடிய கடைசி பாவமும் மன்னிக்கப்படாத வரை அந்த அடியால் சொர்க்கம் செல்ல முடியாது மூணாவது பதிய வச்சுக்கொள்ளும் கொள்ளும் இதை அந்த பாவம் மன்னிக்கப்பட்டால் தான் சொர்க்கம் அந்த கடுகும் பாவமும் அல்லாஹுடைய நாட்டத்தால் மன்னிக்கப்படவில்லை என்றால் எங்கே நரகம் அல்லாஹ் ஒரு பாவம் செய்த ஒரு மும்மினை அழைப்பான் மறுமையில் இவனை மன்னிக்க வேண்டும் அல்லா இவன் சொர்க்கம் செல்லுவதற்கு முன்னால் ஏன் சொர்க்கம் சுத்தமானவர்கள் வாழக்கூடிய பூமி அங்கே பாவத்தை சுவந்தா சுத்தமானவன் வாழ முடியாது சுத்தமாக்கிதான் சொர்க்கம் ஒன்று மன்னிப்பான் அல்லாஹ் அல்லது நரகத்திலே அதற்கு தண்டனையை கொடுத்தல்ல அங்கே அனுப்புவான் சுத்தமாகி அவன் பாவத்தில் இருந்து விலகி அந்த ஆற்றில் குளித்ததற்கு பிறகுதான் அல்லாஹ் சொர்க்கத்திலே அனுப்புவான் பாவிகளை அவனை அழைப்பான் அல்ல அழைத்து கேட்பான் ரசூலுல்லா சொன்னார்கள் அந்த அடியானை பார்த்து கேட்பான் இந்த பாவம் நினைவிருக்கிறதா உனக்கு சொல்ல சொன்னார்கள் மஷரில் அவனுக்கும் அல்லாவிற்கும் இடையே ஒரு திரை போடப்படும் அங்கே நடப்பது யாரும் பார்க்க முடியாது அந்த அடியான் நடத்தில் எல்லா பேசுவான் நீ இந்த பாவம் செய்தாயே உனக்கு நினைவிருக்கிறதா அவன் சொல்லுவான் யா அல்லா அறியும் அறிந்திருக்கிறேன் இந்த பாவம் செய்தாயே நினைவிருக்கிறதா யா அல்லா அறிந்திருக்கிறேன் யா அல்லா இந்த பாவம் செய்தாயே என்ற அல்லா அடுக்கி கொண்டே போவான் அவன் நினைத்துக் கொள்வான் அல்லாஹ் என்னை விசாரிக்க ஆரம்பித்து விட்டான் இனிமேல் என்னால் தப்பிக்க முடியாது என்று சொன்னார்கள் நான் அழிந்து விட்டேன் என்று எண்ணும் பொழுது அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கி சொல்லுவான் இந்த பாவத்தை எல்லாம் உலகத்தில் நான் மறைத்தேன் நல்லா புரியணும் நாலாவது விஷயம் நான் மறைத்தேன் அல்லாஹ் எம்முடைய பாவத்தை மறைக்கவில்லை என்றால் என்ன ஆகும் என்ன ஆகும் குடும்பத்திலேயே கண்ணியம் இருக்காது உண்மையா இல்லையா அழகாக சொல்லுவார் அடிக்கடி சொல்வதுதான் மனிதர்கள் எமக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் எல்லாம் அல்லாஹ் எம்முடைய பாவங்களின் மீது போட்டுள்ள திரைக்குதான் நல்லா புரியுங்க அழகான வார்த்தை மனிதர்கள் மனிதர்கள் எமக்கு கண்ணியம் கொடுப்பதெல்லாம் அல்லாஹ் எம்முடைய பாவங்களின் மீது போட்டுள்ள திரைக்குதான் எப்போது அல்லாஹ் அந்த திரையை நீக்கி விடுவானோ போச்சு எல்லா கண்ணியமும் தொழை சுமன் தசா துதில்மன் தஷா நாடியவர்களை கண்ணியப்படுத்துவான் நாடியவர்களை இழிவுபடுத்துவான் அந்த அடியானை அல்லா நெருக்கமாக்கி சொல்லுவான் இந்த உலகத்திலே இந்த பாவங்களை நான் மறைத்தேன் இங்கும் மறைத்திருக்கிறேன் நேரத்திலே அதை நான் மன்னிக்கிறேன் செல் அப்படி மன்னிச்சால்தான் சொர்க்கம் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் யாரும் சொர்க்கம் நுழைய முடியாது முடியாது அல்லாஹ் மன்னிப்பானா அல்லது அல்லா தண்டனையை கொடுப்பானா அல்லாஹுடைய கரத்தில் இருக்கிறது எம்முடைய அமல்களை கொண்டல்லா முடிவு செய்வான் கண்ணியத்துக்குரியவர்களே வாழ்வு முடிவதற்கு முன்னால் அல்லாஹிடத்திலே திரும்பியாக வேண்டும் அடியான் வாழ்வை முடிப்பதற்கு முன்னால் அல்லாஹ் அவன் திரும்பவில்லை என்றால் அவன் ஒருபோதும் அல்லாஹவை சந்தித்து விட முடியாது வானத்திலேயே தூக்கி வீசப்பட்டு விடுவான் அவனுடைய உயிர் கபுரை நோக்கி மண்ரப்புக்க பதில் சொல்ல முடியாது ஒமாதீனுக்க பதில் சொல்ல முடியாது முகம்மது ரசூலை குறித்து கேட்கப்படும் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது பாவம் தடுக்கும் ஆம் பாவம் எல்லாவற்றையும் தடுக்கும் நன்மையை தடுக்கும் குரானை தடுக்கும் தொழுகையை தடுக்கும் வாழ்வில் வரக்கூடிய எல்லா வழிகளையும் அடைத்துவிடும் பாவம் எப்போது ஒரு அடியான் பாவத்தில் இருந்து விலகி அல்லாகவை நோக்கி செல்கிறானோ அவனுடைய எல்லா வாசலும் உடைக்கப்படும் அவன் செல்லக்கூடிய வழியில் ஒன்றை செய்கிறீர்கள் தடை வருகிறது என்றால் முதலாவது நினையுங்கள் என் பாவம் அதற்கு தடையா எதற்கு நான் தௌபா செய்யாமல் இருக்கிறேன் ஏன் அல்லா எனக்கு சிரமத்தை கொடுக்கிறான் யோசிக்க வேண்டிய முதல் கேள்வி அது தௌபா செய்வதற்கு ரமதான் தேவையில்லை தௌபா செய்வதற்கு இந்த நொடிதான் தேவை இந்த நொடியில் திரும்பினால் அல்லாஹ் எம்மை முன்னேற்றுவான் வணக்க வழிபாடுகள் அல்லா முன்னேற்றுவான் இந்த உலக வாழ்வில் கண்ணியத்தை அல்லா தருவான் வெற்றியை அல்லாஹ் தருவான் செல்லும் இடமெல்லாம் வாழ்வில் அவனுக்கு கஷ்டங்களும் சிரமமும் இருந்தாலும் அவனுடைய வாழ்வை அல்லாஹ் மகிழ்ச்சிப்படுத்துவான் எப்போது பாவங்களில் தன்கா அவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை தான் இந்த உலகம் முழுவதும் அல்லாஹ் பாதுகாப்பானாக யார் தௌபாவோடு ரமதானை வரவேற்றார்களோ அவர்கள் ரமதானை கண்ணியப்படுத்தியவர்கள் யார் பாவத்தோடே ரமதானில் நுழைகிறார்களோ அவர்கள் ரமதானை ஒருபோதும் கண்ணியப்படுத்த முடியாது ரசூலுல்லா சொன்னார்கள் யார் ரமதானை அடைந்தும் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து செல்கிறதோ அவன் நாசமாகுவான் எத்துணை சாபங்கள் பழைய ரமதானில் எம் மீது ரசூலுல்லாவுடைய இந்த வார்த்தைகள் விழுந்ததோ அல்லாஹ் அறிவான் قد يظندرن لا تقنطوا من رحمة الله. هذا ور واي ب وانغلكم منا التوبة وينوكي كل يا عبادي الذين اسرفوا على انفسهم. لا تقنطوا من رحمة الله. إن الله يغفر الذنوب جميعا. إنه هو الغفور الرحيم. وأنيبوا إلى ربكم وأسلموا له من قبل أن يأتيكم العذاب. ثم لا تمسرون. واتبعوا أحسن ما إليكم. وَاتَّبِعُوا أَحْسَنَ مَا இலைக்கும் மின் مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَكُمُ الْعَذَابُ بَغْتَةً திரும்பி வாருங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களை ஒப்படையுங்கள் அல்லாஹ்வுடைய குர்ஆனை பின்பற்றுங்கள் திடீரென்று உங்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதனை வருவதற்கு முன்னால் திடீரென்று மரணம் உங்களை தொடர்வதற்கு முன்னால் திடீரென்று மலக்குல் மவுத் உங்களுக்கு முன்னால் காட்சி தருவதற்கு முன்னால் உங்க அப்பாயின்ட்மென்ட் எல்லாம் கிடையாது எப்போ வருவார் எப்போ வர மாட்டார்லாம் தெரியாது அது இரவுடைய நேரமாக இருக்கலாம் பகலுடைய நேரமாக இருக்கலாம் உங்கள் மனைவி இருக்கலாம் குழந்தைகள் இருக்கலாம் யார் இருந்தாலும் எதை பற்றியும் அவருக்கு களம் கவலை இல்லை வருவார் ஒன்று ரஹ்மத்துடைய தோற்றத்தில் அல்லது அதாபுடைய தோற்றத்தில் அவரை உங்களுடைய பார்வை பார்ப்பதற்கு முன்னால் அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தௌபாவை நோக்கி விரையுங்கள் இந்த வசியத்தை முதலாவதாக எனக்கும் பிறகு உங்களுக்கும் ஆக்கிக் கொள்கிறேன் அல்லாஹூ பாவங்களில் பாவங்களிலிருந்து வெளியே வருவதற்கு அல்லாஹெமக்கு உதவி செய்வானாக வெளியே வந்த பாவங்களை மீண்டும் மீண்டும் தொடராமல் இருப்பதற்கு அல்லாஹெமக்கு உறுதியை தருவானாக ஜசாக்கம் ஹைரன் பாரக் அல்லாஹுலக்கும்